எனக்கு பிடிச்ச ஒரு நம்பிக்கையை நீங்க வந்து இல்லைன்னு மறுக்கிறத வந்து அது தான் பாக்குறேன் இது வந்து ஒரு ஜாதிய படமா இல்லை காடுவட்டி குருவனோட வாழ்க்கை காடுவட்டி குருவனாம் யாரு அவருடைய பின்புலம் என்ன அப்படின்றது வந்திருக்கும் அனைவருக்கும் மாலை வணக்கம் படையாண்ட மாவீரா இந்த படத்தோட ஸ்கிரிப்ட் பக்கம் முத முத கௌரவம் பண்ணது வந்து எனக்கு கொடுத்தாரு கௌதம் மன்னன் எனக்கு வந்து இந்த தமிழ் தேசிய காலத்தில் நாங்கள் பயணித்த காலத்தில் எனக்கு கௌதம் மன்னன் உட்பட அதில் நிறைய அண்ணன்கள் வந்து நமக்கு சொந்தமானாங்க அதில் கௌதமண்ணன் மன்னன் ஒருத்தர் கௌதம் மன்னன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் காரணம் என்னென்னா அவர் அந்த கிண்டியில் நடத்தின ஒரு ஆர்ப்பாட்டமும் ஜல்லிக்கட்டுக்கார மாதிரி நடத்த ஆர்ப்பாட்டம்லாம் அவரை பார்த்து ரொம்ப அதை ஒரு உணர்வாக எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் தமிழக மக்களுக்காக ஒரு போராடக்கூடிய ஒரு போராளி அந்த வேலை ஒரு முத முதல்ல அந்த ஸ்கிரிப்டை கொண்டு வந்து கொடுத்த உடனே நான் என்னுடைய நிறுவனத்தில் நான் ஒரு பாலிசியாக வச்சுருக்கேன் எந்த ஜாதிய படமும் நான் எடுக்கிறது இல்லை அப்படின்றது ரொம்ப தெளிவாக இருப்பேன் அப்போ முதல் முறையாக வந்து அண்ணா வந்து இந்த பல ஸ்கிரிப்டை எனக்கு கொடுத்தோன்னா நான் படித்து பார்த்தேன் படித்து பார்த்தா ஸ்கிரிப்ட் நல்லா இருந்தது பட் என்னென்னா எனக்கு ஒரு சந்தேகம் என்னென்னா எனக்கு வந்து காடுவட்டி குரோனை பற்றின இமேஜ் வந்து அவருடைய பிம்பம் எனக்கு வேறு மாதிரி ஒன்று இருந்தது என்னன்னா ச மகாபலிபுரத்தில் அவர் பேசின வீடியோக்கள் அதிகமாக வந்து அந்த யூடியூப்பில் வரும் அதை நான் பார்த்துருக்கேன் அப்போ வந்து நான் வர வந்து ஓ ஒரு ஜாதி தலைவர் போல அவ்வளோ அதை அவ்வளோ தான் அவரை பற்றின நமக்கான புரிதல் இருந்தது அப்போ எனக்கு இப்படி எழுதியிருக்காரு இது உண்மையா இல்லை இவர் மிகைப்படுத்தி எழுதியிருக்காரா அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணேன் பல ஒரு முறையில் வன்மன் அடிக்கலான்னு பார்த்தேன் அவர் தான் வசனம் அப்போ அவர்கிட்ட போய் எப்படி இது எப்படி கேட்குறது அப்படின்ட்டு அப்புறம் கலைஞர் கால் பண்ணேன் அவரும் அந்த தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்ன்றதுனால கலைஞர் கால் பண்ணேன் கலைஞர்ட்ட கேட்டேன் ஆனால் இந்த மாதிரி நான் இந்த மாதிரி புக்கு கொடுத்தாரு அவர் எப்படி அப்படின்றெல்லாம் கேட்காம வட்டி கொடுக்கணும் யார் அவருடைய பின்புலம் என்ன அப்படின்றது அப்போ கேட்கும்போது அவர் சொன்னது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது ஓ இப்படிப்பட்ட ஒருத்தர் தான் இப்படி தவறான ஒரு பிம்பம் கட்டக்குமே போட்டேன்னா ஆமா எல்லாருக்குமே இயல்பாக வந்து ஒரு கோபம் இருக்கும் அந்த அந்த அவருடைய நெகட்டிவ் ஒரு மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம் ஏன்னா என்னை பொறுத்தவரை எனக்கு ரெண்டாயிரத்தி ஒன்போதுக்கு வர முன்னாடி வரைக்கும் எனக்கு அரசியல் புரிதல் பெருசா இல்லை மெய்கிறது தான் அதாவது சொன்னா அவர் ரெண்டாயிரத்தி ஒன்போது மே பதினெட்டுக்கு அப்புறம் தான் நான் வந்து தமிழர்கள்லாம் என்ன தமிழ் தேசியம்லாம் என்னென்ன எனக்கு புரிய ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் வந்து தலைவரை பத்தி படிக்கிறேன் படிச்சதுக்கு அப்புறம் இப்படி ஒரு தலைவனாக இவர் தான் போராடி இருக்காருன்னு தெரிஞ்சுட்டதுக்கு அப்புறம் அன்னைக்கு நான் வந்து தலைவர் வந்து பிரபாகரன் அவர்கள தலைவராக ஏற்றுக்கிட்டு இருந்தேன் இப்போ வரைக்கும் எனக்கு தலைவர் அவர் தான் இனியும் அவரின் தலைவர் எனக்கு எனக்கு வந்து என்னுடைய வாழ்நாள் முழுக்க ஒரே தலைவன் வந்து பிரபாகரன் தான் அவரை தலைவனாக எழுதிக்கா அப்படி அவரை தலைவனாக ஏற்றுக்கிட்ட நாங்கள் வந்து ஜாதியை இதுக்குள்ள வந்து சாதிய சாதிக்க அப்பாற்பட்டவர்கள் ஜாதிக்குள்ள எந்த ஜாதிக்குள்ளையும் வந்து நம்ம ஆனா இங்க இங்கே நம்ம தமிழ் சமூகத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா இங்க இங்க இருக்க ஜாதிய தலைவர்கள் எல்லாருமே வந்து ஒரு ஜாதிக்காக போராடினவங்க இல்லை தமிழ் மக்களுக்காக போராடினவங்க தான் அவங்க அவங்க வந்து அவங்களை எடுத்து பிரதிநிதிப்படுத்திக்கிட்டாங்க இவங்க எங்க ஜாதி தலைவர் ஒரு முக்கியமானவர் அப்படின்னு நட்டுக்கிட்டாங்களே அவங்க தமிழர்களுக்காக தான் போராட்டிருக்காங்க நம்ம தான் வந்து அப்படி எடுத்துக்கிட்டு அவங்க ஜாதிய தலைவர்களாக நம்ம கட்டமைக்கப்பட்டிருக்கோம் பட் அப்படி நான் வந்து ஜாதிக்கு அப்பாற்பட்டவனா மதத்துக்கு அப்பாற்பட்டேன் மதத்தை வந்து நான் என்னோட பாடற மதத்தை பார்த்தோம்னா மதம்ன்றது வந்து அவங்கவுங்க நம்பிக்கை எனக்கு ஒரு விஷயம் பிடிக்குதுன்னு நான் நம்புறேன் அது இல்லைன்னு சொல்றதுக்கு வந்து யாருக்கு உரிமை கிடையாது ஒரு வன்முறையாக தான் பாக்குறேன் இப்போ எனக்கு எங்க அம்மா வந்து நான் தெய்வமா பாக்குறேன் அதை நீங்க நான் வந்து பகுத்தறிவுன்ற முறையில வந்து இல்லை இறந்து போனவங்க எப்படி தெய்வமாக முடியும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அது எனக்கும் தெரியும் பட் அது என்னோட நம்பிக்கை எனக்கு பிடிச்ச ஒரு நம்பிக்கையை நீங்க வந்து இல்லைன்னு மறுக்கிறத வந்து அது தான் பார்க்குறேன் அதனால வந்து மதமும் அவங்கவுங்க விருப்பப்பட்ட கடவுளுக்கு முடிக்கிறாங்க அவங்க அப்படி தான் பார்க்கணுமே நீ இதை தான் கும்பிட கும்பிடக்கூடாதுன்னு சொல்றதுலேயே எனக்கு உடன்பாடுகிறேன் நான் அப்படிதான் அப்போ காடுவட்டி குருவனோட ஸ்கிரிப்டை படிச்சதுக்கப்புறம் ஒரு நல்ல மனிதன் எப்படிலாம் வந்து புறக்கணிக்க இந்த சமூகத்தினால் வந்து அவரை வந்து தவறாக கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது இப்படி தான் நம்ம தமிழ் சமூகத்தில் மறைக்கப்பட்ட தலைவருடைய வரலாறு நிறையா இருக்குது நெய்வேலியில் அவர் என்எல்சிக்காக போறாருனப்பர்டிகுலராக ஒரு கம்யூனிட்டிக்காக போகிறார்ல ஒட்டுமொத்த தமிழர்களுக்காக போறாங்க அன்னைக்கு வந்து என்எல்சின்னு ஒண்ணு வந்துருந்துச்சுன்னா அன்னைக்கு வந்து அந்த மக்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும் அப்படிப்பட்ட ஒரு தலைவர் அப்படின்றது அது இது படிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிய வந்தது அதுக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன் என்னன்னா வந்து நான் தான் சொல்ல ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் தான் தலைவர் பத்தியே தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன் அதுக்கு முன்னாடி எல்டி டினு ஒன்று இருக்கு சண்டை போட்டு இருக்காங்க ஸ்ரீலங்கால ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் தெரியுமே தவிர ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் இங்க நம்ம நம்ம அண்ணன்கள் எல்லாரும் வந்து ஜாதி இல்லைன்றதுக்கு நான் இன்னொன்னு கூட உங்களுக்கு எடுத்துக்காட்டு சொல்லுவேன் தலைவர் பிரபாகரனுக்காக நின்ன நம் தலைவர்கள் அண்ணன் திருமாவளம் இருக்கட்டும் அண்ணன் சீமான் இருக்கட்டும் அண்ணன் வேல்முருகன் இருக்கட்டும் ஐயா ராமதாசுவராக இருக்கட்டும் அன்புமணியன்னாக இருக்கட்டும் இயக்குநர்கள் ரமீர்னா இருக்கட்டும் தங்கர் பிரச்சனைன்னா இருக்கட்டும் சேரன் இருக்கட்டும் வெற்றிமா எல்லாருமே எல்லா ஜாதிக்கு அப்பாற்பட்ட தலைவர் பிரபாகரனுக்கா பின்னாடி தலைவர்கள் தான் ஸோ தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் வந்து ஜாதிக்குள்ளே வந்து நிற்க மாட்டாங்கன்னு நான் நம்புகிறேன் அதுக்காக நீங்கள் ஜாதியே இல்லையானா இருக்கு அங்கங்கே இருக்குது அது ஒழிக்கப்படையணுன்றதுதான் நம்ம ஆசை இந்த இந்த படத்தை பொறுத்தவரை நான் நான் பார்க்கும்போது நான் படம் எடுத்ததுக்கு அப்புறம் சொன்னதுக்கு அப்புறமா படம் எடுத்ததுக்கு அப்புறமா நான் பார்த்தப்ப இது வந்து ஒரு ஜாதிய படமா இல்லை காடுவட்டி குருவனோட வாழ்க்கை பாருங்க வாழ்க்கை அவருடைய வாழ்க்கை அவர் வாழ்ந்த வாழ்க்கை அது உண்மையாக எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டியது ஒரு மனிதன் எப்படி நேர்மையா வாழ்ந்திருக்காரு நேர்மையா வாழ்ந்ததுக்காக அவர் எவ்வளவு வஞ்சிக்கப்பட்டிருக்காரு இவ்வளவு செல்வாக்குல இருந்த ஒரு மனிதன் வந்து தனக்குன்னு எதுவுமே சேர்த்துக்காம தன் குடும்பத்துக்குன்னு எதுவும் வைக்காம தன்னை மக்களுக்காகவே அர்ப்பணிச்ச ஒரு தலைவர்ன்றது இந்த படத்தை பார்த்த அது இவர் மிகைப்படுத்தி சொல்லியிருக்கலாம் கூட தோணை பத்தம் கிராச் செக் பண்ணும்போது இல்லை உண்மைதான் அவர் அப்படிதான் இருந்தாலும் அதுக்கப்புறம் நான் இந்த பக்கம்லாம் நான் தர்மபுரி பக்கம்லாம் அப்படி அடிக்கடி என்னுடைய சொந்த வேலையா அங்கிட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்போ போகும்போது பார்ப்பேன் காடுவட்டி யார் ரசிகர் மன்றம் சொல்லி யங்ஸ்டர்ஸ் வச்சிருப்பாங்க அப்போ ஒரு ஒரு சினிமா பிரபலம் இல்லாத ஒரு தலைவருக்கு ரசிகர் மன்றம் வச்சிருக்காங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு வந்து இளைஞர் மத்தியில் ஒரு போய் சேர்ந்திருக்காருக்குமே ரொம்ப பிரமிப்பா இருந்தது நம் கௌதம் மன்னன் தான் இந்த படத்துல கதாநாயகனா அந்த குருவோட அண்ணனோட கதாபாத்திரத்தை எட்டிருக்காரு மிகச்சிறப்பா வந்திருக்கு பட் மிக எல்லா எல்லா படமுமே சிறப்பாக வந்திருக்குன்னு நம்ம சொல்லுவோம் பட் எனக்கு என்னன்னா இது வாழ்வியலாக ஒரு வாழ்க்கையை நான் பார்த்ததுனால எனக்கு வந்து அவருடைய வாழ்க்கையை பார்த்தேன் அந்த புக்கை அப்புறம் நான் கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் வாழ்க்கையை பார்த்தேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இதில் வந்து ஜாதிகளை கடந்து ஒரு மனுஷன் வந்து எப்படி வாழ்ந்திருக்காரு அவர் எப்படி இருந்திருக்காரு அவரை வெளியில் வந்து நம்ம எப்படி நம்ம போர்ட்ரேட் பண்ணிக்கிறோம் இந்த அரசியல் இந்த சூழல் வந்து ஒரு மனிதன் நீங்கள் எப்படி தவறாக தவறாக காமிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத பார்க்கும்போது ரொம்ப நிகழ்ச்சியாக இருந்தது உங்களுக்கும் அந்த அந்த ஒரு அனுபவம் வரும்னு நினைக்கிறேன் இந்த படத்தை பார்க்கும்போது உங்களுக்கும் அந்த அனுபவம் வரும்னு நினைக்கிறேன் மறுபடியும் நடிச்ச சமுத்திர கன்னியனா இருக்கட்டும் மன்சூலிகாணன் இருக்கட்டும் நம்ம வெட்டிங்ஸ்னா கிங் கிங் இளவரசன்னா எல்லோருமே சிறப்பாக அவங்கவுங்க கதாபாத்திரத்தை சிறப்பாக பண்ணியிருக்காங்க இவ்வளோ நேரம் காத்திருந்து இந்த நிகழ்ச்சியாக காத்திருந்தவங்க அனைவருக்கும் நன்றியை தெரிவி தெரிவித்து இந்த படத்திற்கான வாழ்த்துக்களை இதற்கு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்